விநாயகரை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்படி இல்லை இந்த திதி தர்ப்பணங்களெல்லாம் கொடுக்க மறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் வந்துட்டு குலதெய்வ வழிபாடு, இந்த ஆடி மாதங்கிறது குலதெய்வ வழிபாடு எல்லா ராசிக்காரர்களும் குருவால் வந்துட்டு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய். அந்த செவ்வாய் 1க்கு 1ம் 6க்கும் கூடிய அதிபதி வந்துட்டு 11ல் இருக்கார். 11ல் வந்துட்டு செவ்வாய் இருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். அது வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் செவ்வாய் 6ஆம் அதிபதிங்கிறதுனால கடனும் இருக்குது. கடன் வாங்கி வீடு கட்டுற யோகங்கள் இருக்குது. நிச்சயமாக வீடு கட்டுற யோகம் உண்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் 11ல் இருக்கிறதுனால, கன்னி வீட்டில் இருக்கிறதுனால தணிகை திருத்தணிகை முருகனை போயிட்டு வள்ளி தெய்வானை சமேதரராக அவரை போயிட்டு முருகன் இருக்கிறதுனால சுப்பிரமணியரை வழிபடணும். சுப்பிரமணியர் வழிபடும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். 2 5 கூடிய அதிபதி குரு அவர் வந்து எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருக்குன்னாக்கா 2 5 8 11 பணபரஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு 2 கூடிய குருவும் 8 கூடிய 5 கூடிய குருவும் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ திடீர் அதிர்ஷ்டம், குருவால் வந்துட்டு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்குனுடைய சுக்கிரன் வந்துட்டு கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் கடகத்தில் புதனோட இணைஞ்சு இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார மேன்மையை உங்களுக்கு அடைய போகிறீங்க. மிக சிறந்த பொருளாதார மேன்மை உண்டு. கடல் கடந்து போகக்கூடிய யோகங்களும் உண்டு, வெளிநாடு யோகம். இப்போ கடகம் வந்துட்டு நீர் ராசி அப்படிங்கிறதுனால நீர் ராசியில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடுனுடைய யோகம், இப்போ பிஸ்னஸுக்காக போகிறவங்க வந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. 10 குடையவன் அங்கே தொழில், அங்கே ஜாதகத்தில் வந்து 10 குடைய கிரகம் வந்துட்டு 9 தொடர்பு கொண்டால் நீங்கள் தொழில் மூலயமா நீங்கள் வந்துட்டு இப்போ இதுவாக இருக்கலாம். சுற்றுலா தொழில் மூலயமா நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகமோ, 3ஆம் அதிபதி தொடர்பு இருந்திருதுன்னா உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் 3ஆம் அதிபதி தொடர்பு வந்துட்டு கடகத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் சுற்றுலா போயிட்டு வர மாதிரியும் அப்படி ஒரு யோகம் இருக்கும். பொதுவாகவே வந்துட்டு 9ல் வந்துட்டு சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு மேன்மையான மாதமாக இருக்கும் இந்த மாதம், ஆகஸ்ட் மாதம். புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால அயகிரிவர் வழிபாடு ரொம்ப நல்ல சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். கேது வந்துட்டு உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கார்.
கேது சிம்மத்தில் இருக்குன்னா 10ல் இருக்கார், தொழில் ஸ்தானத்தில். தொழில் ஸ்தானத்தில் 10 இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு அவப்பெயர் உண்டாகும். ப்ரமோஷன் வந்துட்டு வர மாதிரி இருக்கிற அந்த ப்ரமோஷனை கட் ஆகிடும். கட் ஆகிட்டு கிடைக்கும். பின்னாடி வந்துட்டு எந்த ஒரு கிரகம் நமக்கு எடுக்குதோ அந்த கிரகம் தான் நமக்கு மறுபடியும் கொடுக்க போகிறார். அது எப்படி கொடுப்பாருன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் தசா புத்தியில் வந்துட்டு கேது நல்ல இடத்துல இருந்தாருனாக்கா கட்டான ப்ரமோஷன் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆக வேலை மேலே டென்ஷனு, 10ல் கேது இருக்கிறதுனால வேலை மேலே டென்ஷன் இருக்கும், அவப்பெயர் உண்டாகும். மேல் அதிகாரிங்க வந்துட்டு உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு வந்துட்டு தலை சாய்க்க மாட்டாங்க. மேல் அதிகாரி உங்களை வந்துட்டு கண்டிப்பாக நடத்துவார். இப்படியெல்லாம் இருக்கும். ஏன்னா 10ல் கேது இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் அந்த வேலை மேலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அப்புறம் ராகு வந்துட்டு 4ஆம் வீட்டில் இருக்கார். 4ஆம் வீட்டில் இருந்தால் சுகஸ்தானம் வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பிரம்மாண்டமாக இருக்கிறது ஒன்று. செகண்ட் வந்துட்டு 4ங்கிறது வீடு வாகன யோகங்கள். கொஞ்சம் விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கக்கூடிய காலமும் இருக்குது. அதே மாதிரி வாகனங்களுக்கு செலவுகளும் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் செயல்படுத்திக்கணும். செவ்வாய் உங்களுக்கு வந்துட்டு யோகமாக இருக்கார். நீங்கள் வந்துட்டு குலதெய்வ வழிபாடு, இந்த ஆடி மாதங்கிறது குலதெய்வ வழிபாடு எல்லா ராசிக்காரர்களும் பண்ணணும். குறிப்பாக வந்துட்டு அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தரும். கருமாரி அம்மனை வழிபடலாம் நீங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு காமாட்சி அம்மன், காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் வழிபடலாம். கேது 10ல் இருக்கிறதுனால சித்திரகுப்தரை வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி வருது இந்த மாதம். விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால விநாயகரை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவரை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பிடிக்கிறீங்களோ இந்த கேதுனுடைய 10ஆம் இடத்து கர்மா வந்துட்டு உங்களுக்கு நீங்கிடும், கர்மா நீங்கிடும். ஏன்னா 10ஆம் வீடுங்கிறது கர்மா தானே. தொழிலையும் பாதிக்கும், தந்தையினுடைய கர்மாவையும், தந்தைக்கும் சில பேர் கர்மா பண்ண வேண்டிய காலம் இருக்கும். அப்படி இல்லை இந்த திதி தர்ப்பணங்களெல்லாம் கொடுக்க மறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தவங்கன்னாக்கா உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய அருள் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ரொம்ப யோகமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. அப்புறம் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பணபரஸ்தானத்தில் இருக்கிற இந்த கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது. பணங்கள் வந்துட்டு உங்களுக்கு பல வழியில் வரப்போகுது. குரு 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால திடீர் யோகம் நிச்சயமாக உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பணம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்குனுடைய சுக்கிரன் வந்துட்டு கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் கடகத்தில் புதனோட இணைஞ்சு இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார மேன்மையை உங்களுக்கு அடைய போகிறீங்க. மிக சிறந்த பொருளாதார மேன்மை உண்டு.
கடல் கடந்து போகக்கூடிய யோகங்களும் உண்டு, வெளிநாடு யோகம். இப்போ கடகம் வந்துட்டு நீர் ராசி அப்படிங்கிறதுனால நீர் ராசியில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடுனுடைய யோகம். இப்போ பிஸ்னஸுக்காக போகிறவங்க வந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. 10 குடையவன் அங்கே தொழில், அங்கே ஜாதகத்தில் வந்து 10 குடைய கிரகம் வந்துட்டு 9 தொடர்பு கொண்டால் நீங்கள் தொழில் மூலயமா நீங்கள் வந்துட்டு இப்போ இதுவாக இருக்கலாம். சுற்றுலா தொழில் மூலயமா நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகமோ, 3ஆம் அதிபதி தொடர்பு இருந்திருதுன்னா உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் 3ஆம் அதிபதி தொடர்பு வந்துட்டு கடகத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் சுற்றுலா போயிட்டு வர மாதிரியும் அப்படி ஒரு யோகம் இருக்கும். பொதுவாகவே வந்துட்டு 9ல் வந்துட்டு சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு மேன்மையான மாதமாக இருக்கும் இந்த மாதம், ஆகஸ்ட் மாதம். புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால அயகிரிவர் வழிபாடு ரொம்ப நல்ல சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். கேது வந்துட்டு உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கார். கேது சிம்மத்தில் இருக்காருன்னா 10ல் இருக்கார், தொழில் ஸ்தானத்தில். தொழில் ஸ்தானத்தில் 10 இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு அவப்பெயர் உண்டாகும். ப்ரமோஷன் வந்துட்டு வர மாதிரி இருக்கிற அந்த ப்ரமோஷனை கட் ஆகிடும். கட் ஆகிட்டு கிடைக்கும். பின்னாடி வந்துட்டு எந்த ஒரு கிரகம் நமக்கு எடுக்குதோ அந்த கிரகம் தான் நமக்கு மறுபடியும் கொடுக்க போகிறார். அது எப்படி கொடுப்பாருன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் தசா புத்தியில் வந்துட்டு கேது நல்ல இடத்துல இருந்தாருனாக்கா கட்டான ப்ரமோஷன் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆக வேலை மேலே டென்ஷனு, 10ல் கேது இருக்கிறதுனால வேலை மேலே டென்ஷன் இருக்கும், அவப்பெயர் உண்டாகும். மேல் அதிகாரிங்க வந்துட்டு உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு வந்துட்டு தலை சாய்க்க மாட்டாங்க. மேல் அதிகாரி உங்களை வந்துட்டு கண்டிப்பாக நடத்துவார். இப்படியெல்லாம் இருக்கும். ஏன்னா 10ல் கேது இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் அந்த வேலை மேலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அப்புறம் ராகு வந்துட்டு 4ஆம் வீட்டில் இருக்கார். 4ஆம் வீட்டில் இருந்தால் சுகஸ்தானம் வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பிரம்மாண்டமாக இருக்கிறது ஒன்று. செகண்ட் வந்துட்டு 4ங்கிறது வீடு வாகன யோகங்கள். கொஞ்சம் விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கக்கூடிய காலமும் இருக்குது. அதே மாதிரி வாகனங்களுக்கு செலவுகளும் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் செயல்படுத்திக்கணும். செவ்வாய் உங்களுக்கு வந்துட்டு யோகமாக இருக்கார். மறைஞ்சிருக்க 8ல் மறைஞ்சிருக்கேன்னு நினைக்க வேண்டாம். மறைஞ்ச கிரகம்தான் உங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறாரு. நீங்கள் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.